என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
பொங்கல் விழாவையொட்டி சதுரங்கப்பட்டினம் ஊராட்சியில் பணியாற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு வேட்டி சேலை திமுக திருக்கழுக்குன்றம் ஒன்றிய துணை சேர்மன் பச்சையப்பன் வழங்கினார். செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் ஒன்றியம் சதுரங்கப்பட்டினம் ஊராட்சியில் திமுக சார்பில் பொங்கல் விழாவையொட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட தூய்மை பணியாளர்கள், ஏழை எளியோர், திமுக நிர்வாகிகள் என 300க்கும் மேற்பட்டோருக்கு பொங்கல் பரிசு வழங்கும் விழா மெய்யூர் கிராமத்தில் ஒன்றிய மாவட்ட பிரதிநிதியும் திருக்கழுக்குன்றம் ஒன்றிய துணை சேர்மனுமான எஸ்.ஏ. பச்சையப்பன் தலைமையில் நடைபெற்றது. ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் இளங்கோவன் முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஊராட்சிக்கு உட்பட்ட ஏழை எளியோர், தூய்மை பணியாளர்கள் மற்றும் திமுக நிர்வாகிகள் என 300க்கும் மேற்பட்டோருக்கு பொங்கல் பரிசாக பெண்களுக்கு சேலையும் ஆண்களுக்கு வேட்டி சட்டை என சுமார் 3 லட்சம் ரூபாய் செலவில் ஒன்றிய துணை சேர்மன் எஸ்.ஏ. பச்சையப்பன் தனது சொந்த செலவில் வழங்கினார். நிகழ்ச்சியில் திமுக நிர்வாகிகள் ரமேஷ்குமார், வரதராஜன், பரமானந்தன், ஊராட்சி செயலாளர் வேதாச்சலம் உட்பட பலர் உடனிருந்தனர்.
இல்ல இந்த பக்கம் என்ன கரெக்டா தெரிஞ்சா இல்லையா?
ஆ, ஓகேண்ணா.
இந்த அவருக்கு உங்க சைஸ் என்ன? 38 போதுமா? வேற யாரு? உங்க சைஸ் என்ன? 42. சரி, 48 48. அவர் பெரிய வேணாம். இந்த பெரிய நீ இரு, 48. கலர்லாம் மாத்த முடியாது, எல்லாம் ஒரே கலர் தான்.
ஹோட்டலில் தான் வரும்.
ஒரு ஆள் வேணாம்.
வேஸ்ட் வச்சிருக்கணும் இல்லையா முன்ன?
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.